திருப்பூர் அங்கேரிபாளையம் பகுதியில் வினோத் என்பவருக்கு சொந்தமான கோ ஃபேஷன் என்ற நிறுவனம் வரி ஏய்ப்பு செய்ததாக பெறப்பட்ட புகாரின் பேரில் கோவை, ஈரோடு, சேலம் மாவட்டங்களிலிருந்து 25க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் அந்நிறுவனத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இதில் அங்கேரிபாளையத்தில் உள்ள கோ ஃபேஷன் நிறுவனம் மற்றும் அதன் சார்பு நிறுவனங்களான மெரிடியன் இன்டர்நேஷனல், ஜேபி கிளாத்திங்ஸ் என அங்கேரிபாளையம், பிச்சம்பாளையம் புதூர், தில்லைநகர், காளம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரே நேரத்தில் 5 இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். மதியம் 2 மணி முதல் துவங்கிய தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இரவு முழுவதும் சோதனை நடைபெறும் என கூறப்படுகிறது. சோதனை முடிவில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்து தெரியவரும். அதேபோல துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.